நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். மேசி ஃபர்குசன் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மேசி ஃபர்கசனில் seven two five zero D I model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி ஆறு ஹெச்பிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல். ஓனர் இரண்டு ஓனருங்க. ஃப்ரண்ட் டயர் எண்பது பர்சன்டேஜ் இருக்குதுங்க. பேக் டயர் முப்பது பர்சன்டேஜ் இருக்கும். நாலாயிரத்தி நானூறு சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, ஊக்கு பெட் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி ரன்னில் ரன்னிங் கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டி இருக்கும் இடம் திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்க. நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே.